நம்ம இங்கே கோயம்புத்தூர் மாவட்டம் மாதம்பட்டி பக்கத்தில் குப்பனூர் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம வந்து இங்கே ஒரு 20 ஏக்கரில் கடந்த 4 ஆண்டுகளாக வந்து இயற்கை விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். நம்ம காப்பியம் ஆர்கானிக் அப்படிங்கிற பேரில் வந்து நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஆர்கானிக் ஸ்டோர்ஸுக்கோ கிச்சனுக்கோ இல்லை வந்து நம்ம நேரடியாக கன்சியூமருக்கோ வந்து விற்பனை செஞ்சுட்டு வரோம். அடிப்படைன்னு பார்த்திங்கன்னா விவசாயம் சார்ந்த ஃபேமிலி தான். நம்ம அப்பா காலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா chemical விவசாயம் தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கு நஞ்சில்லா உணவு நம்ம தேடுறோம். அதே சமயத்தில் வந்து நம்ம வந்து chemical மூலமாக விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதை நம்ம வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். ஏன்னா நம்ம தான் வந்து கன்சியூமராகவும் இருக்கிறோம், விவசாய குடும்பத்தில் இருக்கிறோம். அப்படிங்கிறப்ப ரெண்டு இடத்துலையும் உள்ள பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறது, கன்சியூமருக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிக்க முடியும். விவசாயியாகவும் எப்படி வந்து சரியாக செய்யலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏன்னா வந்து காய்கறிகளும் கீரைகள் பழங்கள் இது மாதிரி வந்து வருடம் முழுசும் சுழற்சி முறையில் குறைஞ்சபட்சம் ஒரு 10லேருந்து 12 வகையான காய்கறிகளும் ஒரு 3-4 பழங்கள், ஒரு 5 கீரைகள், ஒரு 3 கிழங்கு வகைகள் அந்த மாதிரி வந்து வருடம் முழுசும் கிடைக்கிற மாதிரியான அமைப்பில் வந்து நம்ம இங்கேருந்து விவசாயம் செஞ்சிட்ருக்கோம். அதில் காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா வந்து தக்காளி, கத்திரி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், அவரை, வெண்டை, பீக்கன், பாகை, புடலை, வெள்ளரி, சுரக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளையும், கீரையில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு மல்லி, வெந்தயம், பாலக்கீரை, செங்கீரை, புளிச்சக்கீரை அந்த மாதிரி கீரைகளும், பழம்ல பார்த்திங்கன்னா வந்து கற்பூரவள்ளி, செவ்வாழை, கதலி, அது போக வந்து பப்பாளி இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம வந்து இங்கே செஞ்சிட்ருக்கோம். வருடம் முழுசும் மார்க்கெட்டில் உள்ள டிமாண்டை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக சுழற்சி முறையில் வந்து மாதம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நடவு செஞ்சுட்டே இருப்போம். நம்ம தொடர்ந்து அறுவடை செஞ்சுட்டே இருப்போம். சூழ்நிலைகளை பொறுத்து நம்ம வந்து ஈல்டு வந்து அதிகமாகவும் குறைவாகவும் நமக்கு வந்து கிடைக்கும். பயிரிடுறதுக்கான பிளான் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல நமக்கு வந்து டிமாண்ட்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தேடி எடுத்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் ஸ்டோர்ஸோ இல்லை கிச்சன்ஸோ இருக்கிறது அந்த டிமாண்ட் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து நம்ம வந்து பயிர் செய்வோம். நம்ம சராசரியாக ஒரு ஏக்கரில் எவ்வளோ ஈல்டு எடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு ஏக்கரில் வேணுமோ இல்லை 50 சென்ட்டில் வேணுமோ இல்லை 1.5 ஏக்கரில் பயிரிட்டால் சரியாக இருக்குமா அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நம்ம வந்து பயிர் பண்ணுறோம். பொருட்களுக்கான விலையும் நம்ம தான் நிர்ணயம் செய்கிறோம். நம்ம எப்படி நிர்ணயம் செய்கிறோம் அப்படின்னா, ஒரு ஏக்கர் நம்ம பயிர் செய்கிறோம் தக்காளி அப்படின்னா ஒரு வருடத்தில் ஒரு பட்டத்தில் நல்லா ஈல்டு வந்ததுன்னா 15 டன் 20 டன் கூட வரலாம். ஸோ இப்போ நம்ம ஆவரேஜாக ஒரு 10லேருந்து 12 டன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா என்ன விலைக்கு நம்ம வந்து விற்றோம் அப்படின்னா நம்ம லாபகரமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தக்காளினா ஒரு 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா அந்த மாதிரி நிர்ணயம் பண்ணிக்கிறோம். ஸோ வருடம் முழுசும் தக்காளி வந்து 100 ரூபாய்க்கு போனாலும் இல்லை 50 ரூபாய்க்கு போனாலும் இல்லை 5 ரூபாய்க்கு போனாலும் நம்மளோட விலை வந்து எப்பவுமே ஒரு வருடம் எல்லா காய்கறி பழங்களுக்கும் ஒரே விலையை நிர்ணயம் பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளோட புரிதலில் இயற்கை விவசாயம் அப்படிங்கிறத நம்ம எப்படி பண்ணுறோம் அப்படின்னா வந்து அடிப்படையாக மண்ணை வளமாக்குறது தான் நம்ம வந்து முழுமையாக இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது. நம்ம வந்து உர மேலாண்மையோ பூச்சி மேலாண்மை, நோய் மேலாண்மை எல்லாமே வந்து ஒரு செடியை விதை நடுறோம் அப்படின்னா அது முழுசும் அது தேவையான சத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை நம்பி தான் இருக்குது அப்படிங்கிறப்ப ஸோ மண் வளம் தான் வந்து அடிப்படை அப்படிங்கிறோம். ஸோ நம்ம விவசாய விஞ்ஞானிகள் நம்மாழ்வாரோ இல்லை வந்து நம்ம சுபாஷ் பாலேக்கரோ இல்லை வந்து ஜப்பானிய விஞ்ஞானி மசனோபு ஃபுக்குவோக்காவோ இல்லை வந்து ஆஸ்திரேலியன் வந்து பில் மோலிசனோ இந்த மாதிரியான எல்லாமே வந்து சொல்கிற விஷயமும் அடிப்படையாக சொல்கிற விஷயம் வந்து மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுக்கான உணவை நம்ம எப்படி கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் வந்து விவசாயி வந்து லாபகரமாக இருக்க முடியும். ஸோ அதை தான் நம்ம வந்து இங்கே பண்ண ஆரம்பிக்கிறோம். மண்ணோட அந்த வளம் எப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும் ஒன்ஸ் நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா வந்து நம்ம திரும்ப திரும்ப உழவு செய்கிறது மூலமாகவோ மண்ணை வந்து காற்றோட்டம் ஏற்படுத்தியோ இல்லை வந்து நம்ம வந்து வேரோட்டம் செய்யணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மண்ணில் வந்து ஆர்கானிக் மேட்டர்ஸ் உள்ள சேர்த்துறது, அது போக மண்ணை மூடாக்கு போடுறது, அது போக உயிரியல் இடுபொருட்களை கொடுக்குறது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் உள்ள நுண்ணுயிர் பெருக்கத்தை நம்ம வந்து அதிகம் செஞ்சுட்டே இருக்கிறோம். மண்ணில் இருந்து எடுக்கக்கூடிய சத்துக்கள் வந்து பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதல் எல்லாமே எடுக்கிறோம் அப்படின்னா செடி வந்து சரிவிகிதத்தில் அந்த உணவு வந்து கிடைக்கணும். எப்போ வந்து ஒரு செடி ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அப்போ அந்த இடத்துல வந்து அது நியூட்ரிஷன் சரியாக எடுக்க முடியாது. அப்போ செடி வீக்காயிரும். அப்போ பூச்சிகளுக்கு சாப்பிடக்கூடிய ஏதுவான நிலையில் இருக்கும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இயற்கை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து வருமுன் காப்போம்ங்கிறது தான் வந்து சரியான அப்ரோச்சாக இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து பூச்சிகளை முதல்ல வந்து செடி வர வைக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம்னா தோட்டத்தோட பார்டரில் வந்து உயிர்வேலி உருவாக்கிக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ராப் கிராப்பாக வந்து ஆமணக்கு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி வச்சுருப்போம். அது போக வந்து நன்மை செய்யும் பூச்சிகளை வர வைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேரிகோல்டு அந்த மாதிரியான பயிரில் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்த லேயரில் வந்து பார்த்திங்கன்னா கம்பு இல்லைன்னா சோளம் விதைச்சிருப்போம். அது என்ன பண்ணும் அப்படின்னா பூச்சிகள் நம்ம பயிரில் தேடி வருது அப்படின்னா எப்படி தேடி வரும் அப்படின்னா நம்ம செடியோட வாசனை காற்றுல இருக்கும். அந்த வாசனையை வச்சு தான் வந்து தக்காளினா தக்காளி செடிக்கோ இல்லை கத்திரிக்காய் செடி வர பூச்சிகள் வரும். ஸோ நம்ம பார்டரில் வந்து நம்ம இந்த உயிர்வேலி வச்சுருக்கிறோம். அதில் வந்து கம்போ இல்லை சோளமோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறப்ப அதோட வாசனை வந்து நம்ம பயிர்களோட வாசனையை வந்து குறைக்கும். அப்போ பூச்சிகள் என்னென்னா உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் குறையும். அப்படி மீறி வருது அப்படின்னா அங்கே ஆமணக்கு இல்லை வந்து தட்டைப்பயிர் இருக்குங்கிறப்ப முதல்ல அங்கே போயிருக்கும். அங்கே இருக்குங்கிறப்ப பக்கத்தில் நமக்கு மேரிகோல்டு அந்த மாதிரி வந்து நமக்கு நன்மை செய்யும் பூச்சி வர வைக்கிறதுக்கான நம்ம பயிர்கள் வளர்ச்சிருக்கிறோம். அங்கே வந்து குளவியோ அது மாதிரி வருது அப்படின்னா இல்லை லேடி பக்கோ அந்த மாதிரி வருது அப்படின்னா அது என்ன பண்ணணும்னா அங்கே போயிட்டு தீமை செய்யும் பூச்சிகளை சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அங்கே வந்து நமக்கு ஒரு உயிர்ச்சூழல் உருவாகும். அதை தாண்டி அடுத்த கட்டமாக வந்து தோட்டத்துக்குள்ளே வருது அப்படிங்கிறப்ப இனக்கவர்ச்சி பொறிகள், ஒட்டும் பொறிகள், விளக்கு பொறிகள்லாம் வச்சுருக்கோம். அது என்ன பண்ணும் அப்படின்னா செடிக்கு போகிறதுக்கு முன்னால் அந்த இனக்கவர்ச்சி பொறிகள் அட்ராக்ட் ஆகி ஆண் பூச்சி உள்ளே போகிறதோ இல்லை வந்து ஒட்டும் பொறியில் போய் ஒட்டிக்கிறதோ இல்லை வந்து லைட்டில் ட்ராப்பில் போயிட்டு அங்கே விழுந்து மாட்டிக்கிறதோ அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு பூச்சிகளை வந்து அங்கே ஓரளவுக்கு கட்டுப்பாடாயிரும். அதுக்கு அடுத்த லெவலில் பூச்சி உள்ள நம்ம வந்து செடியை நோக்கி வருது அப்படின்னா நம்ம பூச்சி விரட்டிகளை அடிப்படையாக பயன்படுத்துகிறோம். அந்த பூச்சி விரட்டிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசலோ இல்லை பத்திலை கரைசல், கருவேல மரப்பட்டை கரைசல், ஸோ அந்த மாதிரியான இடுபொருட்களை நம்ம பண்ணையிலேயே நம்ம செஞ்சு வச்சுருக்கிறோம். ஸோ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வருமுன் கப்பம்ங்கிறதுனால பூச்சி இருக்காலே ஒரு 15 to 20 நாள் ஒரு டைம் நம்ம வந்து இந்த மாதிரியான ஏதோ ஒரு இடுபொருட்களை வந்து நம்ம வந்து தெளிச்சிருவோம். அப்போ பூச்சி வந்து சாப்பிட ட்ரை பண்ணுறப்போ இல்லை வாசறப்போ அதோட வாசனை பிடிக்காமையும் இல்லை அது டேஸ்ட் பிடிக்காமையும் வந்து நம்ம பயிர்களை விட்டுட்டு போயிடும். அப்போ ஓரளவுக்கு நம்ம பூச்சி தாக்குதல்கள் குறைவும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நம்ம பூச்சி தாக்குதலையோ நோய் தாக்குதலையோ நம்ம வந்து அணுகிறோம்.